வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தீபாவளி ஸ்பெஷல் நமக்பாரா. அரை கப் மைதா மாவு, 1/4 கப் ஓமம். ஓமத்தை கையால் க்ரஷ் பண்ணி பவுலில் இருக்க மைதா மாவில் போட்டுடுறோம். 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் உப்பு, 1 by 1 இதில் சேர்க்குறோம். நல்லா இந்த எல்லாத்தையும் சேர்த்து இந்த பவுலில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். 3 டீஸ்பூன் எண்ணெய், எனி குக்கிங் ஆயில் நீங்கள் சேர்க்கலாம். அதுக்கப்புறம் இதை நல்ல ஒரு 5 மினிட்ஸ் கையாலே நம்ம சேர்த்து விட்டுட்டே இருக்கணும். அப்படி நீங்கள் பண்ணும்போது இப்படி கையால் பிடிச்சாலே இப்படி பிடிக்க வர மாதிரி வந்துடும் அது. அப்புறம் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு கெட்டியாக பூரி மாவு மாதிரி பிசையணும். அதுவும் ஒரு 2 to 3 times நல்லா அதை கெட்டியாக பிசைஞ்சு அப்புறம் ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சு 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து ஒரு தடவை அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நான் எடுத்திருக்க மாவு 3 அப்பளமாக போட்டேன். ஸோ போட்டு அந்த பீஸா கட்டர் இல்லாட்டி கத்தியால் இந்த மாதிரி நீளவாட்டில் கட் பண்ணி விட்டால் kastha Namakpaara. இந்த மெல்லிசாக இருக்கணும் அந்த அப்பளம் வந்து திக்னஸ் வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மெல்லிசாக போடுங்க. போட வரும் அது நல்லா அது. ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி பொரித்து எடுத்து வச்சுட்டா ஒரு மாதம் வரைக்கும் கெடாது. ரொம்ப குயிக்காகவும் ரொம்ப ஈஸியாகவும் செய்யக்கூடிய ரொம்ப சிம்பிள் ரெசிபி. அவசியம் செய்து பாருங்கள். Thank you so much.